ரிசல்ட் வந்த கையோடு திடீர்னு குடும்பத்தோட போய் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த நடிகர் சரத்குமார் மற்றும் அவருடைய மனைவி ராதிகா சரத்குமார் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தார். அவர்களை பார்த்தவுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன். அப்படி எதுக்காக சரத்குமார் அவர்கள் குடும்பத்தோடு போய் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் ராதிகா சரத்குமார் விருதுநகர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாங்க. அவர் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பாஜக தோல்வியை சந்திச்சது. இதற்கு சில வாரங்களுக்கு முன்புதான் சரத்குமார் அவர்கள் தன்னுடைய சரத்குமார் அதாவது தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவோடு இணைந்தார். இதையடுத்து ராதிகா சரத்குமாருக்கு விருதுநகர் தொகுதியில் வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பை பிஜேபி வந்து வழங்கினாங்க. வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அவரும் வேலை பார்த்தாரு, எல்லாம் பண்ணார், பிரச்சாரம் பண்ணார். அதுமாரி சரத்குமார் மற்றும் ராதிகா ரெண்டு பேருமே விருதுநகர் தொகுதியில் வந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் விருதுநகர் தொகுதியில் ராதிகா சரத்குமார் அவர்கள் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டாங்க. இந்த நிலையில்தான் முடிவு வந்த ஓரிரு நாட்களுக்குள்ளாக திடீர்னு சரத்குமார் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினரோடு வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருப்பது எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வந்தவர் தான் சரத்குமார். அவர் தற்போது குணச்சித்திர நடிகராக முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சிட்டு வர்றாரு. சரத்குமாருக்கும் அவருடைய முதல் மனைவிக்கும் பிறந்தவங்க தான் வரலட்சுமி. அவங்க ஒரு நடிகையாக தன்னுடைய பயணத்தை தொடங்கி தனக்கென ஒரு தனி பாதையை தேர்ந்தெடுத்து வித்தியாசமான கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாங்க. இந்த நிலையில் வரலட்சுமிக்கும் அவருடைய நீண்ட நாள் நண்பரான நிக்கோலஸ் சச்தேவ் அவருக்கும் வரக்கூடிய ஜூலை ரெண்டாம் தேதி தாய்லாந்தில் திருமணம் நடக்குது. சென்னையில் ரிசப்ஷன் வரவேற்பு நிகழ்ச்சி வந்து சென்னையில் வச்சிருக்காங்க. அந்த வகையில் தேர்தல் வாக்குப்பதிவு தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முடிவடைந்த உடனே திருமண வேலைகளில் பிஸியானாங்க சரத்குமார் மற்றும் ராதிகா ரெண்டு பேரும். இந்த நிலையில் தற்போது தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் பிரபலங்கள், அந்த மாதிரி பிரபலங்களுடைய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் குடும்பத்தோட நேரில் போய் அழைப்புதல் கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த வகையில் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வரலட்சுமி அவர்கள் வந்து திருமண அழைப்புதலை வந்து வழங்கியிருக்காங்க. அதுமாரி சரத்குமார் அவர்கள், ராதிகா, வரலட்சுமி இவங்க எல்லோரும் தனித்தனியாக சரத்குமார் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டாலின் அவர்களோட ஒவ்வொருத்தரும் செப்பரேட்டாக ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அழைப்புதலை வந்து கொடுக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்முகத்தோடு வரவேற்றாங்க. உடனே தன்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவங்களையும் அழைத்து அவங்களோட சேர்ந்து அந்த அழைப்புதலை வந்து ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக்கொண்டாங்க. அது மாதிரி வந்து தன்னுடைய கட்சியை வந்து சரத்குமார் அவர்கள் கலைத்து விட்டு பாஜகவோடு ஐக்கியமானதற்கு பிறகு தேர்தலில் தோல்வியை சந்தித்ததற்கு பிறகு இப்போ நேரில் போய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருப்பது பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் என்னதான் இருந்தாலும் பத்திரிகை கொடுக்கறதுக்கு தான் போயிருக்காங்க அழைப்பதற்காக அப்படின்னாலுமே கூட இதில் வேறு ஏதாவது அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேசப்பட்டிருக்குமா அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் வந்து நினைக்கிறாங்க. இதனால் கொஞ்சம் அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்கிற தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் இது பற்றி என்ன நினைக்கிறீங்க இந்த உங்களுடைய சந்திப்பு குறித்து? ஏன்னா லோக்சபா தேர்தலுக்கான முடிவு வந்த கையோடு குடும்பத்தினருடன் சென்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தன்னுடைய மகள் திருமணத்திற்கு சரத்குமார் மற்றும் ராதிகா ஆகியோர் அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த புகைப்படங்கள் வந்து சோசியல் மீடியாவில் இப்போ வைரலாக பரவிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் வந்து இப்போ பிரதமராக பதவி ஏற்கிறாங்க. அதை தொடர்ந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி சந்திரபாபு நாயுடு அவர்கள் அங்கே பதவி ஏற்கிறாங்க முதலமைச்சராக. இப்படி எல்லா பதவியேற்பு விழாக்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. தேர்தல் முடிவுகள்லாம் வந்ததற்கு பிறகு இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களும் இருக்காங்க. அப்பப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களையும் வந்து சந்திச்சு வந்திருக்காங்க ஸ்டாலின் அவர்கள். இப்போ ஒவ்வொரு நாளும் அவருடைய ஷெடியூலும் ஒரு முதலமைச்சராக இருக்கிறதுனால இப்போ பெற்றிருக்கக்கூடிய இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னமும் வேகமாக சரத்குமார் அவர்கள், அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓட வேண்டியிருக்கு. அதுக்கு நடுவுலையும் சரத்குமார் அவர்கள் மாதிரியான நபர்களையும் சந்திக்கிறது, இதுக்கும் அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துட்டு வர்றாங்க ஸ்டாலின் அவர்கள். நீங்கள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய கருத்துல கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.